கார்த்திகை தீபம் சீரியல் எபிசோடுக்கான ப்ரமோ தான் வந்திருக்கு. ப்ரமோவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ராஜாவோட பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, மயிலுக்கு ஃபோன் பண்ணி பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் நான் விருந்து கொடுக்கணும் என் கையாலன்னு ஆசைப்பட்றேன், எப்படியாவது விருந்துக்கு நீ அனுப்பி வைக்க முடியுமா, அது ஒன்று தான் எனக்கு குறையா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, நான் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்கன்னு மயில் என்ன பண்ணுறாருன்னா நேராக சாமுண்டீஸ்வரி கிட்ட போகிறாரு. அந்த கிழவி இருக்குல்ல, அதை நான் இப்போ பார்த்துட்டு தான் வர்றேன், வர்ற வழியில் என்னை வழியை மறைச்சி இந்த சாமுண்டீஸ்வரியோட மாப்பிள்ளை டிரைவர் இருக்கானே அவனை போய் மாப்பிள்ளையாக ஏற்றிருக்கா, அவன் வந்து அவளுக்கு அந்த குடும்பத்துக்கு பொருத்தமானவனே இல்லையே, ஒரு டிரைவரெல்லாம் போய் இவன் மாப்பிள்ளையை ஏற்றிருப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல அப்படின்னு ரொம்ப வந்து உங்களை கேவலப்படுத்தி பேசுகிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே சாமுண்டீஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கிழவியை அடக்க நான் ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவையும் ரேவதியையும் கூப்பிட்டு அவங்க வீட்டுக்கு நீங்கள் போய் விருந்துக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. இல்லை நம்ம நினச்ச காரியம் நல்லாவே நடக்குது, நம்ம இந்த மாதிரி தூண்டி விட்டாதான் ரெண்டு பேரையும் வந்து வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க அப்படின்னுட்டு மயில் வந்து இந்த கிழவிக்கு நம்ம பனிஷ்மெண்ட்டு கொடுக்க கண்டிப்பாக இவங்களை விருந்துக்கு அனுப்பி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னோடனே சாமுண்டீஸ்வரியும் அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே போன உடனே விருந்துக்கு தயார் பண்ணி வச்சுருக்காங்க பாட்டி. அப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு ரேவதியும் கார்த்தியும் வந்து இறங்கினதுக்கப்புறம் விருந்தெல்லாம் கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ரேவதி கிட்ட உங்கள் அப்பா இந்த வீட்டில் தான் வளர்ந்தான், ரொம்ப பாரம்பரியமான வீடு, இதுதான் அவனோட பிறந்த வீடு அப்படின்லாம் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் ரேவதி சாப்பிட்டுட்டு கை கழுவ போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து கார்த்திகிட்ட பாட்டி வந்து பேசுவாங்க. என்னப்பா பேரா கார்த்தி, நீ வந்து சாமுண்டீஸ்வரி உன்னை ஏற்றுக்கிட்டா போல இருக்கு, ஆனால் நீ யாருன்னு தெரிஞ்சாதான் பெரிய கலவரமே இருக்குது, அது வரைக்கும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அத்தை இது வரைக்கும் என்னை நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, ஆனால் ரெண்டு குடும்பத்தையும் ஒன்றா சேர்க்குறோன்னு தான் நான் அங்கே போனேன், அதை எப்படியாவது வந்து சேர்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ரேவதி கை கழுவிட்டு வீட்டை அப்படியே சுற்றி பார்க்குறாங்க. அப்போ வந்து கார்த்தியும் அவங்க தாத்தா பாட்டி ஃபோட்டோவும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறத வந்து பார்த்துடுறாங்க. இதை வந்து கார்த்தி வந்து, ஐயோ இந்த ஃபோட்டோ இருக்கிறத நீங்கள் மறைக்கவே இல்லையா பாட்டி, நிறைய ரேவதி பார்த்துருப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டு பேரும் பேசிட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க.